எலிசா சூனமித்தியால் இருக்கிற அந்த சூனேமியாள், அவர் பேர் சூனேமியாள், அவர் இருக்கிற ஊருக்கு அடிக்கடி போவார் ஊழியத்துக்கு. போகும்பொழுதெல்லாம் அந்த சூனேமியாள் பயங்கர பணக்காரி, ஆனா பிள்ளை கிடையாது. இந்த சூனேமியாள் வீட்டுக்கு போவார், சாப்பிடுவார், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பார், ரிட்டர்ன் வந்துடுவார். அப்போ இந்த சூனேமியாள் வந்து அவங்க புருஷனை சொல்லுவாங்க, ஏப்பா நம்ம வீட்டுக்கு இந்த எலிசா வந்துட்டு போறாரு, நல்ல தேவ மனுஷன், அவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் அப்படின்னுவாங்க. இந்த வார்த்தை வாசித்திருக்கிறீங்களா? வாசிங்க. ரெண்டு ரெண்டு ராஜாக்கள் நாலு ஒன்பது. அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போது வந்து போகிற
இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
எலிசா குறிச்ச மனைவி சொல்றா, இவர் யாரு? எப்படிங்க நெத்தியில் எழுதிட்டு வந்தாரா நான் பரிசுத்தவான்? அவர் தீர்க்கதரிசி. அவர் போட்ட ட்ரெஸ் எப்படிதான்? சணல் ட்ரெஸ்ஸு, பெரிய ஆடம்பரம்லாம் கிடையாது, அவர் எளிமையாக தான் இருக்கிறாரு. இந்த எலிசா பார்த்தோன்னே மனைவி சொல்ற புருஷன், அவர் எப்படின்னு காண்கிறேன், பரிசுத்தவான் என்று கேள்விப்படலை, காண்கிறேன். எதை வச்சு சொல்றா? எலிசாவுடைய பேச்சு, எலிசாவுடைய வெளிப்புற அடையாளம், எலிசாவுடைய கிரியைகளை இந்த சூனேமியால் பார்க்கறா, அவர் பரிசுத்தவான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். இன்னைக்கு நீங்க வேலைக்கு போறீங்களே, படிக்கிறீங்களே, நீங்க சொந்த பந்தங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, ஒரு இடத்துக்கு போறீங்க, அல்ல சம் சொசைட்டி ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களை நிறைய பேர் பார்க்கறாங்க. உங்களை பார்க்கும்போது என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க? உங்க ட்ரெஸ்ஸை பார்த்து, உங்க அலங்காரத்தை பார்த்து, உங்க பேச்சை பார்த்து, உங்க பழக்க வழக்கத்தை பார்த்து, உங்க நோக்கம், உங்க எதிர்பார்ப்பை பார்த்து உங்களை குறித்து என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க? நிதானிங்க. ஆவிக்குரியனுக்கு இது ரொம்ப அவசியம். ஆவிக்குரியனுக்கு ரொம்ப அவசியம். என் வெளிப்புற அடையாளங்கள் நான் யார் என்பதை ஜனங்களுக்கு விளங்க பண்ண வேண்டும். அல்லேலூயா. கடைசியாக மார்க் ஆறு இருபதையும் வாசித்திருங்க.
ஏனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தமுள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு
அதே நின்றால் யோவான் நீதியும் பரிசுத்தமுள்ளவன் என்று ஏரோது அறிந்து. போதும் போதும். யோவான் தன் தாழ்மையுள்ளவன், ரெண்டாவது தன் வெளிப்புற அடையாளத்தினால் தான் யார் என்பதை விளங்க பண்ணினவன். கடைசியா பார்த்தீங்கன்னா ஏரோது சொல்றான், அவன் நீதியும் நல்ல சாட்சியுள்ள வாழ்க்கைங்க, எந்த குற்றச்சாட்டு இல்லாத ஒரு வாழ்க்கை யோவான் ஸ்நான வாழ்க்கை. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில நற்சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்றோமா? சில நேரங்கள்ல நீங்க உங்க சொந்த வீட்டுக்குள்ள அது வேலை செய்யற இடத்துல யாராகிலும் உங்க தவறை சுட்டி காட்டும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, தவறே செய்யாம இருக்க, ஒருவேளை தவறு செய்திருக்கலாம், யாரும் தவறை சுட்டி காட்டும் போது ஆவிக்குரிய அழகு என்ன தெரியுங்களா?
என் பேச்சை குறித்து, என் வார்த்தை குறித்து, சுவாபத்தை குறித்து, என் பழக்க வழக்கத்தை குறித்து ஒருத்தர் தப்புன்னு உணர்த்துறாங்க. ஆமா, தப்பு தான், இதை நான் சரிப்படுத்திக்கிறேன். இனி இந்த விஷயத்துல என்ன குறிச்சு இவன் குற்றம் சாட்டாதபடிக்கு நான் வாழுவேன்னு சொல்லி தீர்மானம் பண்ணி பிரயாசப்படுறவன் அவன் தான் ஆவிக்குரியவன். அதை விட்டுட்டு என் சூழ்நிலை அப்படி இருக்குது, அவங்க சொல்றாங்க ஆயிரம் சொல்லிடுவாங்க, இது செய்யாதன்றாங்க, அப்படி வாழாதன்றாங்க, அப்படி போகாதன்றாங்க, என் சூழ்நிலை, என் குடும்பம், என் வேலை இப்படித்தானே இருக்கணும், சாக்கு போக்கு சொல்லிட்டு நீங்க வாழாதீங்க. தவறு செய்தாலும் சுட்டி காட்டப்படும் பொழுது மனம் திரும்புங்க. கர்த்தர் உங்களை ஆவிக்குரியவர்களாக வளர்த்தெடுப்பார். அல்லேலூயா. சில பேர் பார்த்தீங்கன்னா தவறு சுட்டி காட்டுனா ஏற்றுக்கொள்கிற பக்கம் இருக்காது. நீங்க சர்ச்சுக்கு போறீங்களே, இந்த, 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 இந்த தப்பு செய்யலாமா, இப்படி பேசலாமா, இந்த காரியம் செய்யலாமா, அந்த இடத்துக்கு நீங்க போகலாமா, இது தப்பு கிடையாதா, இது ஆண்டவருக்கு அருவருப்பு இல்லையா, அப்படி உங்களுக்கு குற்றம் சொல்றாங்களா, உங்க தவறு சுட்டி காட்டுறாங்களா, அதை உண்மைன்னு ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புங்க. அந்த தவறு இனிமேல் சுட்டி காட்டக்கூடாது, இனி குற்றம் சாட்டப்படக்கூடாது என்பதில் ஜாக்கிரதையா இருங்க. ஆவிக்குரியவன் குற்றம் சாட்டப்படாத சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவன், அந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த யோவான் ஸ்நானன் பாருங்க, அவன் செத்ததுக்கு அப்புறம் கூட ஆண்டவர் சொல்லுவாரு, அவனை போல தீர்க்கதரிசி இதுக்கு முன்னாடி இல்லை, இதுக்கப்புறம் பிறக்க போறது இல்லைன்றவார். எவ்வளோ ஒரு மேன்மை, கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களை, உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை, உங்க எதிர்காலத்தை, உங்க சந்ததியை, உங்க பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து மற்றவங்க பார்வையில நல்ல சாட்சியா நிற்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை நிதானிச்சு சீர்படுத்து. ஏரோதியாள் போல ஆவிக்குரிய சிந்தையே இல்லாம மாம்சத்துக்குள்ள வாழாதீங்க. ஏரோதை போல ஆவிக்குரியனாக ஒரு வேஷம், மாம்சத்துக்குரிய வேஷம் வாழாதீங்க. யோவான் ஸ்நானகனை போல ஒரே ஒரு வாழ்க்கை, வாழ்வோ சாவோ, உயர்வோ தாழ்வோ, லாபமோ நஷ்டமோ, என் ஆண்டவருக்காக நான் வாழுவேன், கர்த்தர் பயந்து நடப்பேன், இந்த வேத வசனம் கீழ்ப்படிந்து நடப்பேன், என் கர்த்தருக்கு முன்பதாக நான் உண்மையுள்ளவனாக இருப்பேன். தீர்மானம் எடுங்க. தேவன் உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மேன்மையாக வைப்பார், உலக காரியத்திலையும் கர்த்தர் மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா.